இதுக்கு வார்னிங் கொடுத்திருக்குது, எச்சரிக்கை கொடுத்திருக்குது. உறுப்பு உறுப்பை திருடுவது குற்றம். ஒரு மனிதனுக்கு உறுப்பு முக்கியம், அதை கூட இந்த அரசுல விட்டு வைக்கல. ஆக தவறு நடந்த மருத்துவமனை மீது எந்த எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சட்டத்தை முன் சமம். அதை இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. இன்னைக்கு நாம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், பணத்தை திருடுவாங்க, நகையை திருடுவாங்க, உறுப்பையும் திருடுற அரசாங்கம் ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்னொன்று,
இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், இந்த தொகுதிக்கு சம்பந்தப்பட்டவர் அவருடைய மருத்துவமனைக்கு வந்தா இலவசமா சிகிச்சை அளிப்பதா சொல்லியிருக்கிறாங்க. போனீங்க, பரவாயில்ல, சிகிச்சை பெற்றிருப்பீங்க. ஆனா இது நடந்ததோ இல்லையோ எனக்கு தெரியாது. இருந்தாலும் யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்காரர் நடத்துகிற மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெற்றீங்களோ அவரெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க. திமுக கட்சிக்காரர் நடத்துகின்ற மருத்துவமனைக்கு நீங்க சிகிச்சைக்கு போயிருந்தீங்களா உங்களுடைய உடல்
உடல் உறுப்பு, உங்களை உடல் உறுப்பு உள்ள இருக்குதா இல்லையான்னு நீங்க ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கறது நல்லது. நல்லதுக்காக சொல்றேன். ஏன்னா நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் இந்த ரெண்டு நாளைக்கு வந்து பேப்பர்ல வந்திருக்குது, அந்த அம்மாவுக்கு கிட்னி, அந்த அம்மா கிட்னி கொடுப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க, கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. வறுமையின் காரணமா கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. கிட்னிக்கு பதிலாக கல்லீரல் எடுத்துட்டாங்க. இது எவ்வளவு கொடுமை! வறுமை என்பது ஒரு மனிதனுக்கு மிக கொடுமையானது. அந்த கொடுமையை பயன்படுத்தி இப்படிப்பட்ட பணக்காரர்கள், இப்படிப்பட்ட பதவியில வைக்கின்றவர்கள் ஏழைகளை வயிற்றை அடித்து ஏழைகளுடைய உறுப்புகளை முறைகேடாக எடுப்பது குற்றம். நீங்கள் நடவடிக்கையை எடுக்கப்பீர்கள் என்று நம்புகிறோம். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைந்த பிறகு இதற்கு முழுமையான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இந்த தவறு நடந்திருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீதிமன்றமே குறிப்பிட்டிருக்குது, இது மிக மிக கொடுமையானது. ஒரு வறுமையின் காரணமாக அவர் வாழ முடியாது இருக்கிற சூழ்நிலையை பயன்படுத்தி அவருடைய உடல் உறுப்புகளை முறைகேடாக எடுப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை என்று நீதிமன்றம் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றது. ஆகவே எண்ணி பார்க்க வேண்டும். அதே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் பேசுகிறார், இன்னும் அதிகமாக பேசுறார். நிருபர் கேட்கிறாங்க, இது நடந்தது திமுக ஆட்சியில், கண்டுபிடிச்சது திமுக அரசாங்கம். அவர் பேசுறார், நான் வந்து கிட்னி திருடுறதா இருந்தா அவர் அவர் சொன்னது ரோல்ஸ் ராய் கார் வாங்க, ரோல்ஸ் ரோல்ஸ் ராய் கார் வாங்க ஊர் மக்களின் கிட்னியை கலெக்டர் வேணுமா? இதுக்காக ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனீங்க, கிட்னியை புடுங்கிறதுக்காக ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனீங்க. எவ்வளவு நக்கலா பேசுறாரு. ஒரு மனிதாபிமான அற்ற ஒரு செயல். அது எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கலாம், எவ்வளவு பெரிய பணக்காரரா இருக்கலாம், ஆனா மக்களை மக்களை மதிக்க வேண்டும். இன்னைக்கு பணம் இருக்கும் போகும், ஆனா உயிர் என்பது ஒரு முறை உடல்ல இருக்கும், ஒரு தடவை போயிட்டா வராது. எனவே அப்படிப்பட்ட உயிரோடு நீங்க விளையாடாதீங்க, தயவு செய்து வேண்டாம். அது மட்டும் இல்ல, அவர் பேசுகிறார், அவர் சொன்ன கருத்து எல்லா ஊடகத்திலே வந்திருக்குது. நான் ரோல்ஸ் ராய் கார் வாங்க வேண்டும் என்றால் ஊரில் உள்ள அனைவனுடைய கிட்னியும் கழட்டினால் தான் வாங்க முடியும். ஏ நீ கார் வாங்குறதுக்கு மக்கள் தான், மக்களுடைய கிட்னி தான் கிடைச்சதா? எந்த அளவுக்கு ஏளனமாக மக்களை பார்க்கிறார், எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசுகிறார். இவரெல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்லுவதற்கு வெட்கக்கேடு. மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். அது எவ்வளவு பெரிய பணக்காரன் தான் சரி, எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் சரி, மக்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் இதற்காகவா உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க? கிட்னி கழட்டுறதுக்காக ஓட்டு போட்டு உன்னை எம்எல்ஏ ஆக்குனாங்க. எச்சரிக்கையா இருங்க. மீண்டும் இவர் நிற்கப்பட்டால் அவருக்கு டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். செய்வீங்களா? செய்வீங்களா? எங்க தன்மானம் உள்ள ஒரு மனிதராக நாம் இருக்க வேண்டும். எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம், தன்மானத்தை ஒருபோதும் ஒரு மனிதன் விட்டு கொடுக்க முடியாது. அவன் பணக்காரர் இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், அவருக்கு ஒரு தனி தன்மானம் இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு நாட்டு மக்களை பற்றி கேவலமாக குறிப்பிடுகின்ற இப்படிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இந்த பதவிக்கு இருப்பதே ஒரு அவலமாக இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி அதான் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு கொண்டு வந்தோம். இன்றைய அரசாங்கம் எப்பொழுது பார்த்தாலும் மத்திய அரசினுடைய எதிர்ப்பிலேயே இருக்குது. அதனாலதான் நிறைய திட்டங்களை நிறைவேற்ற முடியல. இன்றைக்கு சுகாதார அமைச்சர் இருக்கிறார், அவர் மாரத்தான் ஓட்டம் போடுறார், ஓடுறதுக்கு கரெக்டானவர் தான். ஆனா நிர்வாகத்தில் அவர் பின்னடைவு. நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான நிர்வாகம் இன்னைக்கு மருத்துவத்துறையில பார்க்கப்படுகிறது. சிந்திச்சு பாருங்க. ஆக ஓடுவதற்கு தகுதியானவர், ஆனால் நிர்வாகத்தை பார்ப்பதிலே அவர் ஒரு மோசமான நிலையிலே இருக்கின்ற என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து, பேசுவோம் கடைசியாக. ஆக இன்றைக்கு நம்ம பகுதியில் இருக்கிற எல்லாம் பாயுது, காவிரி நதிநீர் தான் பாயுது. அந்த நதி நீரை மீட்டு கொடுத்த பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உண்டு. ஐம்பது ஆண்டு காலம் நீதிமன்றத்திலே சட்ட போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுதுதான் விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக சட்ட போராட்டத்தின் மூலமாக நம்முடைய விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய நீரை சட்டப்படி உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பை பெற்று நம்முடைய விவசாயிகளுக்கு நீரை பெற்று தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பெற்று தந்தமில்ல. அது மட்டுமல்ல, இன்றைக்கு மேட்டூரிலே திறக்கப்படுகின்ற நீர் கடலிலே போய் கலக்கின்ற வரை அந்த நீர் சுத்தமான நீராக இருக்க வேண்டும். அந்த ஆற்று தண்ணி, காவிரி ஆற்று தண்ணீரை தான் இருபது இருபது மாவட்ட மக்கள் குடிநீர் ஆதாரமாக இருக்கின்றது. அந்த குடிநீர் மாசுபடுகிறது. இன்றைக்கு மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகின்ற நீர் இரண்டு கரையின், காவிரி கரையின் இரண்டு பகுதியிலும் இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் காவிரி நதியிலே கலக்கின்றது. இதனால் நதி நீர் மாசடைகிறது. இதை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து கோரிக்கை வைத்தேன். நீங்க எப்படி கங்கையில தூய்மைப்படுத்துறீங்களோ அதுபோல காவிரி ஆற்று தண்ணீரை தூய்மைப்படுத்துவதற்கு ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம், அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அவரிடத்திலே கோரிக்கை மனு கொடுத்தேன். அப்பொழுது அவர் ஏற்றுக்கொண்டு நாடாளுமன்றத்தினுடைய இரு அவை கூட்டு கூட்டத்திலே மேதகு குடியரசுத் தலைவருடைய உரையிலே இடம்பெற செய்து அறிவித்து, அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிடப்பிலே போட்டு விட்டார்கள். அதை நான் பல முறை சட்டமன்றத்திலே தெரிவித்தேன். நடந்தாய் வாழி காவிரி திட்டம் ஒரு அற்புதமான திட்டம். காவிரி நதி நீர் மற்றும் பல உபநதியிலிருந்து வருகின்ற நீர் காவிரி ஆற்றிலே கலக்கி நீர் மாசுபடுகிறது. இதனால் குடிக்கிற தண்ணீர் நம்முடைய அசுத்தமான நீரை குடிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனால் நம்முடைய உடல்நிலை பாதிக்கப்படுகிறது, விவசாய பயிர்கள் பாதிக்கப்படுகிறது. ஆகவே இதற்கு ஒரு அற்புதமான திட்டம் நடந்தாய் வாழிக்கு காவிரி திட்டத்தை நாங்கள் மத்திய அரசிடத்திலே கொடுத்திருக்கின்றோம். அதை நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஆனால் சட்டமன்றத்தில் ஏளனமாக சிரிச்சாங்க. ஆனால் நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசுக்கு ஆளுகின்ற கட்சியில் இல்லையாவிட்டாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து வைப்பதிலே முதல் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற.
அதன் அடிப்படையிலே மத்திய அரசுக்கு இதை முழுமையாக தெரிவித்து அழுத்தம் கொடுத்து இந்த ஆண்டு நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை மத்திய அரசு அனுமதிச்சு சுமார் பதினோராயிரத்தி ஐநூறு கோடி இந்த திட்டத்திற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த காவிரி ஆற்றில் வருகிற தண்ணி, பவானி சாகர் அணையிலிருந்து வருகின்ற தண்ணி, நொய்யல் ஆற்றிலிருந்து வருகின்ற தண்ணி, அமராவதி ஆற்றிலிருந்து வருகின்ற தண்ணி மற்றும் பல்வேறு கிளை ஆறுகள் ஓடையிலிருந்து வருகின்ற அந்த அசுத்த நீரெல்லாம் அங்கே இருக்கின்ற சுத்தகரிப்பு முனையிலுமாக சுத்தகரித்து அந்த ஆற்றிலே விட்டு நல்ல குடிநீர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக அரசாங்கம். இது பல பேருக்கு தெரியாது, அதனால் இதை குறிப்பிடுகிறேன். ஆக மக்களுக்கு எந்தெந்த விதத்திலே, நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்தெந்த விதத்திலே உதவி செய்ய முடியுமோ அந்த அத்தனை விதத்திலும் அண்ணா திமுக அரசு நடவடிக்கை எடுத்து நான் மக்களுக்கு உதவி செய்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். நடந்தாய் வாழி காவிரி திட்டம் அற்புதமான திட்டம். அந்த திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ஒதுக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட நிதி ஒதுக்கி அந்த திட்டம் நிறைவேறுகின்ற பொழுது காவிரியில் மேட்டூர் அணைக்கு அணையில் திறக்கப்படுகின்ற நீர் எப்படி இருக்குதோ அதே போல் இந்த மணச்சநல்லூர் பகுதியில் இருக்கிற நம்முடைய ஆற்றங்கரையில் இருக்கிற நீர் அற்புதமாக தூய்மையான நீராக இருக்கும். அதனால் பயிர்கள் செழித்து வளர்ந்து நல்ல விளைச்சல் கொடுக்கும். தூய்மையான நீரை பருகுவதால் நமக்கு உடலிலே எந்த பாதிப்பும் ஏற்படாது. இதுதான் அண்ணா திமுக அரசுடைய திட்டம். அண்ணா திமுக கட்சியினுடைய நீண்டகால தொலைநோக்கு திட்டத்தின் அடிப்படையிலே இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். அதே போல விவசாயிகள் உழவன் செயலி, இன்னைக்கு ஒரு பயிர் நெற்பயிர் இருக்குது, அதில் ஏதாவது இலை புழு தாக்கும், தண்டு புழு தாக்கும். அப்பொழுது அதை அப்படியே செல்ல பிடிச்சி அனுப்பிச்சிக்கலாம். அதுக்கு என்ன மருந்து தெளிக்கலாம்னு வரும் உழவின் செயல், உழவன் செயலி, அதையும் கொண்டு வந்து அண்ணா திமுக ஆட்சி. அதோட நம்முடைய விலை பட்டியல் எந்தெந்த பகுதியில் கூட்டுறவு சங்கத்தில் எழுது மார்க்கெட் கமிட்டியில் எந்தெந்த பகுதியில் என்னென்ன விலை இருப்பது அதிலே தெரியும். சீதோசனம் இல்லை, மழை வருமா வராதா அதிலேயே உழவன் செயலியே பார்த்துக்கலாம். இதையெல்லாம் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அதோட கால்நடை செல்வங்கள், இன்னைக்கு விவசாயினா கால்நடை வளர்ப்பாங்க, அது ஒரு உபதொழில். ஆகவே கால்நடை வளர்ப்பு என்பது விவசாயிகளுடைய அடிப்படை தொழில் ஒன்று. விவசாய தொழிலாளி கால்நடை வளர்ப்பு, இந்த கால்நடை வளர்ப்பு மிக சிறப்பாக இருக்க வேண்டும் இருப்பதற்காக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த கால்நடை மூலமாக இரட்டிப்பு இரட்டிப்பு வருமானம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் அமெரிக்கா வெளிநாடு சென்ற பொழுது பஃபலோ பால் பண்ணைக்கு சென்றேன். ஒரு பசு ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கொடுக்குது. அதே போல நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு இப்படிப்பட்ட கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுத்து நம்முடைய சீதோசன நிலைக்கு தக்கவாறு அந்த பசுக்கள் அதை உருவாக்கி தருகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக கால்நடை பூங்கா, பிரமாதமான கால்நடை பூங்கா ஆயிரம் கோடியில நம்முடைய தலைவாசல் பகுதியில் ஒரு ஏற்படுத்தி கொடுத்தோம். அதை இன்னும் திறக்காம மூடி வச்சுட்டு இருக்காங்க. இதை திறந்துட்டாங்க. நான் பல முறை சட்டமன்றத்தை பேசி திறந்துட்டாங்க. இன்னும் இந்த ஆராய்ச்சி நிலையத்தை திறக்கல. இந்த திட்டம் மட்டும் நடைமுறைக்கு வந்து விட்டால் இந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கலப்பின பசுக்கள் நம்ம விவசாயி கொடுக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால் ஒரு பசு கொடுக்கும். இது நல்ல திட்டம் தானே? அந்த திட்டத்தை இன்னும் இந்த அரசாங்கம் செயல்படுத்தல. அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டத்தை முடக்கிய அரசு விடியா திமுக அரசு. மீண்டும் உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வந்த பிறகு நம்முடைய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு கலப்பின பசுக்களை உருவாக்கி நம்ம விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிக்கு இலவசமாக கொடுக்கப்படும். இதே ஆராய்ச்சி நிலையத்தில் ஆடுகள், இந்த கலப்பின ஆடுகள் உருவாக்கி தரும். நாம் வளர்க்கிற ஆடு ஒரு வருஷத்துல இருபது கிலோ எடைனா இந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஆடு ஒரு வருஷத்துக்கு நாற்பது கிலோ எடை கொண்ட ஆடா இருக்கு. அப்போ கிராமத்தில் வாழ்கின்ற ஏழை தொழிலாளி விவசாயிகள் இந்த கலப்பின ஆடுகளை வளர்க்கின்ற பொழுது எடை கூடுதலாக கிடைக்கும், விலை கிடைக்கும். அதனால அந்த குடும்பம் மகிழ்ச்சியோடு இருக்கும். இப்படி அடிப்படை தேவை என்ன என்பதை உணர்ந்து விவசாயிகள், விவசாய தொழிலாளிக்காக இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதையும் இந்த அரசு செயல்படாம முடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அரசு தேவையா சொல்லுங்க? மக்கள் விரோத அரசு, விவசாயிகள் விரோத அரசு, விவசாயிகள் விரோத அரசு தொடர வேண்டுமா? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு இன்னைக்கு பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க அம்மா. அதை தொடர்ந்து அம்மாவுடைய அரசு செயல்படுத்தியது. காலனி, காலுக்கு காலனி, சீருட, பள்ளிக்கூடம் நம்முடைய குழந்தைகளுக்கு புத்தகம், நோட்டு, கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு விலையெல்லாம் சைக்கிள், அதோட அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க மடிக்கணினி, லேப்டாப் அனைத்தும் கொடுத்தோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு பத்தாண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு ஏழாயிரத்தி முன்னூறு கோடியில லேப்டாப் கொடுத்து திறமையான மாணவர்களாக நம்முடைய அரசு உருவாக்கி தந்தது. அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இணையாக திறம்பட இருக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட அற்புதமான திட்டத்தை இந்த அரசு நிறுத்தப்பட்டுகின்றது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த பிறகு இந்த ரத்து செய்யப்பட்ட இந்த லேப்டாப் திட்டம் நம்முடைய மாணவர்களுக்கு தொடரும்.
அதே போல இன்னைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. அந்த ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். ஒவ்வொரு அம்மா மினி கிளினிக்கும் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர். நல்லா அந்தந்த பகுதியில் யாராவது நோய்வாய்ப்பட்டால் உடனே அம்மா மினி கிளினிக்கு போய் சிகிச்சை பெற்று இருந்தாங்க. இது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பிடிக்கல. ஆக அதிமுக ஆட்சியில் இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டாந்து ஏழை மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறாங்க. இந்த திட்டம் ரத்து பண்ணணும்னு ரத்து பண்ணிட்டாங்க. ஏழை மக்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய இந்த அற்புதமான திட்டத்தை கூட பொறுக்க முடியாத அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்ட அரசு தொடர வேண்டுமா? சொல்லுங்க, நல்லா சத்தமா சொல்லுங்க. இது நல்ல திட்டம் தானே? ஏழைகளுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டம் தானே? திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ரெண்டாயிரம் அம்மா கிளினிக் அம்மா மினி கிளினிக் தான் மூடி இருக்கிறீங்க. மீண்டும் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைத்த பிறகு நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கும். நாலாயிரம் ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, ஏழைகளுக்காக இந்த அரசு அதிமுக அரசு தொடர்ந்து செயல்படும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வலிமை அதிமுக கட்சிக்கு இருக்கின்றது. அதே போல திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில பல அறிவிப்புகளை கொடுத்தாங்க. இதுவரை முழுமையா நிறைவேற்றல. ஆனா முதலமைச்சர் தொண்ணூத்தி எட்டு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதா ஒரு பொய்ய எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வர்றாரு. நிறைவேற்றிருக்காரா? நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற தொழிலாளிகளுக்கு நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களாமா? சொல்லுங்க. அங்க இருந்து உயர்த்தலையில அவர்களுக்கு சம்பளம் உயர்த்தினாங்க, உயர்த்தினாங்களா? நான் நூறு நாள் வேலை திட்டத்தில் அது கூட இப்ப கிடைக்கல, குறைஞ்சி போச்சுன்னு சொன்னாங்க. நான் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியருக்கு முழுமையா சம்பளம் கிடைக்கல. எங்களுக்கு தகவல் கிடைத்தவுடனே மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு நம்முடைய ஏழை தொழிலாளர் பாதிக்க போறார் என்று கருதி மத்திய அரசிடமிருந்து முதல் கட்டமா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி இன்றைய தினம் நிதி பெற்று முதற்கட்டமாக நம்முடைய நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த தொழிலாளிக்கு ஊதியம் கிடைக்க செய்தார் கட்சி அண்ணா திமுக கட்சி. அதே போல மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா? கொடுத்தாங்களா? நம்முடைய மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் கல்வி கடன் வங்கியில வாங்கியிருக்காங்க, ரத்து பண்ணாங்களா? ரத்து பண்ணிருக்காங்களா?
அதோட பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா, குறைச்சாங்களா? அப்படின்னா தேர்தல் அறிக்கை பொய்யான அறிக்கை தானே. அது மட்டுமல்ல, இன்னைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் முழுக்க முழுக்க ஏழை மாணவர்கள், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், இவர் தான் அரசு பள்ளியை படிக்கிறார்கள். அப்படி அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மருத்துவராக வேண்டும். அதற்காக எதிர்க்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுடைய ஏழைகளுடைய நிலைகளை கருதி ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தோம். ஏழு புள்ளி அஞ்சு சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அரசு பள்ளியை படித்த ஏழை மாணவர்கள் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைச்சி இன்றைக்கு அந்த எம்பிபிஎஸ் டாக்டர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இது அதிமுக சாதனை. அதுவும் இந்த ஏழை குடும்பத்திலே பிறந்த இந்த மாணவர்களுக்கு அந்த மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. இது எங்களுடைய கவனத்துக்கு வந்தவுடன் இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஒரு ரூபா மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை, முழுவதும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்ற அறிவிப்பை கொடுத்து ஒரு ரூபா செலவு இல்லாம இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்படி ஒரு திட்டத்தையாவது கொண்டாந்து நிறைவேற்றி இருக்குதா? ஏழைகளுக்காக திட்டத்தை கொண்டு வந்தார்களா? அத்தனையுமே இன்றைக்கு முழுக்க முழுக்க மக்களை மறந்த கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். எப்பொழுது பார்த்தாலும் குடும்ப சிந்தனை தான் திரு ஸ்டாலினுக்கு இருக்கும். ஓட்டு போட்ட மக்களை பற்றி கவலை இல்லை, நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் சரி, எப்பொழுதும் நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி எப்பொழுதும் மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அதுதான் அதிமுக அரசனுடைய நிலைப்பாடாக இருந்தது என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதே போல அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஒரு நெருக்கடியான நிலை, கொரோனா காலம். அந்த கொரோனா காலத்துல மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஒரு வருஷம் யாரும் வெளியே போட வெளியே போக முடியாத சூழ்நிலை. ஏன்னா காற்றிலேயே அந்த வைரஸ் பர பரப்பக்கூடிய ஒரு பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த காலகட்டத்தில் விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசு அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு வல்லரசு நாட்டில் கூட அவருடைய மக்களுடைய உயிரை காப்பாற்ற முடியல. ஆனா அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது நம்முடைய மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ உதவியாளர்களுடைய உதவியால அந்த கொரோனா வைரஸ் பரவலை தடுத்து நிறுத்தி இந்தியாவிலேயே அந்த கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே முதல் மாநிலம் என்று பாரத பிரதமர் பாராட்டப்பட்ட அரசாங்கம்.
அந்த காலகட்டத்தில் வேலை இல்லாமல் இருக்கின்ற மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில் விலையில்லா அரிசி, விலையில்லா எண்ணெய், விலையில்லா சர்க்கரை ஓராண்டு நம்முடைய மக்களுக்கு தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே நேரத்தில் இன்றைக்கு ஏழைகள், முதியோர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு வீடு தேடி சென்று கொரோனா காலத்தில் சுட சுட நாள் ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேருக்கு உணவு கொடுத்தோம். கொரோனா காலத்தில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்ப ஏழைகளுக்காக கொடுத்த சரித்திரம் கிடையாது. அந்த சரித்திரத்தையும் அதிமுக ஆட்சி ஏற்படுத்தி என்பதை நேரத்தில் தெரிவித்து, அந்த காலகட்டத்தில் பள்ளிகள் மூடப்பட்டு விட்டன, கல்லூரிகள் மூடப்பட்டு விட்டன. அந்த மாணவர்கள் மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு எங்களுக்கு கல்வி வீணாகி போய்விட்டது. அந்த மனக்குறை இருந்தாங்க, மன உளைச்சல் இருந்தாங்க. அவருடைய மன உளைச்சலை போக்கின்ற விதமாக இன்றைக்கு கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன்லேயே வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்லேயே தேர்வு நடத்தணும். அவர்கள் பட்டம் பெற்றார்கள். பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். ஆக தொழிலாளிக்கும் சரி, விவசாயிக்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் அனைவருக்கும் அதிமுக ஆட்சியில பலன் கிடைச்சது, நன்மை கிடைச்சது. இன்றைய தினம் தமிழகத்தில் அந்த நிலை இல்லை. ஒரே குடும்பம் தான் பிழைச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் பிழைக்க எட்டு கோடி தமிழ் மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் தேவையா? சிந்திச்சு பாருங்க. திரு கருணாநிதியுடைய குடும்பம் தான் இன்றைக்கு பிழைச்சிட்டு இருக்குது. திரு கருணாநிதி குடும்பம் தான் மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி எப்பொழுது ஆட்சிக்கு வருகின்றார்களோ அப்ப அந்த அதிகாரத்தை செலுத்தி அவர்கள் ஊழல் செய்வதுதான் வாடிக்கை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப கட்சி கிடையாது, வாரிசு கட்சி கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, இதயம் புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அம்மாவுக்கு பிறகு அம்மா வழியிலே நடைபெறுகின்ற அம்மாவுடைய அரசாங்கம் சரி.